Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Karunya ப்ளஸ்னுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்களே, இதனால் நமக்கு டபுள்ஸ் வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் காமிக்குது. நம்ம அதான் வீடியோலேயே ஃபஸ்ட்லேயே சொல்லியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். வந்து கண்டிப்பாக டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க Karunya ப்ளஸ் கொஞ்சம் ஏடாகூடமான கம்பெனி தான். அப்படி இருந்தாலும் நம்ம தெளிவாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம நேற்று வந்து இந்த தொள்ளாயிரத்தி பன்னெண்டை நம்ம என்ன எடுத்தோம், எட்நூற்றி பன்னெண்டுன்னு எடுத்தோம். ஒரு செம்மையான ஒரு வின்னிங் இது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். சரிங்களா? இதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு மூணு டைம் கொடுத்து நாலாம் நம்பர் ரெண்டு டைம் கொடுத்துருக்காங்க. மேபி நம்ம மாதிரி கொடுத்தாக்கா ரெண்டு எட்டுங்கிற இந்த நம்பர்லேருந்து ஏதாவது நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் உங்களுக்கு வந்து வருது அப்படிங்கிறத பாருங்கள். மேக்ஸிமம் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே திரும்ப டவுட் இருக்குது, டவுட் ரெண்டாம் நம்பர் வரணும் அப்படிங்கிற கணக்கு எனக்கும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ரெண்டாம் நம்பர் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. நம்ம நேற்று வந்து நம்ம தொடர்ந்து வந்து ஒரு மூணு நாளாகவே நமக்கு என்ன கொடுத்தோம்னா நமக்கு அதிகமாக வந்து ஆடக்கூடிய நம்பரை நமக்கு ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ இருபத்தி ஏழு. இதில் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்தா ரொம்ப அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதுக்கு அடுத்த ரிசல்ட்டில் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் வரும், சி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு அடித்தாங்க. அதே ரெண்டாம் நம்பர் நம்ம பாஸ் பண்ணோம் கண்டிப்பாக. சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டு நமக்கு மறுபடியும் நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நம்ம வந்து ஐநூற்றி பன்னெண்டு எட்நூற்றி பன்னெண்டு அப்படி ரெண்டு நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட் மிஸ், ஒரு நம்பர் மிஸ் ஆகி நமக்கு எட்நூற்றி பன்னெண்டுக்கு பதிலாக தொள்ளாயிரத்தி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு வந்து வின்னிங் நம்பரை விழுந்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. பட் இருந்தாலும் நம்ம அழகாக கணிச்சிருந்தோம். சரிங்களா? அதே மாதிரி எதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து தெளிவாக நீட்டாக உட்காந்து கணிக்கிறதுனால தான் நமக்கு கிடைக்கிது. பார்க்கலாம் என்னம்மா நம்பர்கள் இந்த மாதத்தில் நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது, நீ எத்தனை வின்னிங் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தாலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஏதாவது உங்களுக்கு ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அந்த எட்டு ரெண்டுங்கிறது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் இடிக்குதான்னு பாருங்கள். ஏன்னா அவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க, அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க, அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. இப்போ இதை வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் கண்டினியூட்டில் நமக்கு நாலு டைம் மேட்ச் ஆகுது, மூணு டைம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு மூணு டைம் மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பராக இருக்கலாம் அல்லது எட்டாம் நம்பராக இருக்கலாம். அந்த ரெண்டு நம்பருமே அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, டவுட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி இருபத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி தொ ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கண் வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதுலேருந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரியும். அதே மாதிரி மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பேஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்படி ஏதாவது பெண்டிங் நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தான் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா பெண்டிங் நம்பர், அதில் எப்படி இந்த பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது, இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். அதே மாதிரி A board B board C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினொன்று. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஜீரோ. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் வந்து முப்பத்தெட்டு நாளாக நிற்கிது. பட் அதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எனக்கு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ட்ராவலில் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத் பதிமூணு, அதே மாதிரி பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ரெண்டு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு நாள் நிற்கிது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்பது. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் உங்களுக்கு நாலு நாளாக இருக்குது. இப்போ இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் கொஞ்சம் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர்னால் அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பத்தொம்போது பதினொன்று அப்படி ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. மற்றபடி எல்லாமே ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இல்லை, ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, இது ஒன்று தான் பெண்டிங்கில் இருக்குது. அதை கணக்கு பண்ணி ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அது எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ரெண்டு அல்லது ஏழுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதிமூணு நாளாக ஏ போர்டில் வராமல் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் முப்பத்தி எட்டு நாளாக வராமல் நிற்கிது. ஆனால் இருந்தாலும் நமக்கு சி போர்டில் நேற்று சொன்னதான் நிற்கும். ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வரலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த சி போர்டு நமக்கு வரலைனாலும் பரவாயில்ல, நான் என்னோடய கணக்கில் ரெண்டாம் நம்பர் தான் காமிக்குது. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். அப்படி இல்லைன்னா தான் உங்களுக்கு மூணாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ஸ்டாண்டர்டாக ஒரே நம்பர்னால் எனக்கு ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் மறுபடியும் கிடைக்கணும். நாலு டைம் கிடைக்குங்களா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வருது. மூணு நாலு தொடர்ந்து நம்ம நாலு ட மூணு டைமும் நம்ம ரெண்டாம் நம்பர் தான் வருது, ரெண்டாம் நம்பர் தான் வருதுன்னு தெளிவாக சொல்லிட்டு அது திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்குது. பட் நாளைக்கு வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல, டவுட்டு. ஆனால் நேற்றே நம்ம டவுட்டில் தான் கொடுத்தோம். ரெண்டு டைம் வந்துருச்சு, மூணாவது டைம் வருமா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வரும், எனக்கு வாய்ப்பு அதில் தான் இருக்குது அப்படின்னு நான் கொடுத்தா வந்துருச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி அதே மாதிரி கொடுக்குறேன். ஒன்று எட்டாக இருக்கும், மூணாக இருக்கணும் அல்லது ரெண்டாக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. உங்கள் கணக்கில் எதுவும் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு சில நம்பர் டவுட் இருக்குது, அது என்ன நம்பருங்கிறத நம்ம தெளிவாக கொடுத்துட்றேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது. நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணு நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்து எடுத்துங்க. சரிங்களா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி ஏழு, எட்நூற்றி எழுபது, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி நா முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, நானூற்றி எண்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ரெண்டு. சரிங்களா? இந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கள். இது வந்து நம்ம பேசிக்காக கொடுக்குறோம். இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம மூணாம் நம்பர் பேஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் வருது நமக்கு. இப்போ நாங்கள் என்ன கணக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று கொடுத்த நம்பரில் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் இப்போ தான் கொடுத்துருக்கோம். சரிங்க? எனக்கு இந்த நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அதாவது ஒன்பது ஒன்பது ரெண்டு, அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எது வருதான்னு பார்த்துங்க. ஏன் இந்த நம்பர் வருது அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது நம்பர் இருக்குது, இன்னொரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது, இங்கே ரெண்டாம் நம்பர் வச்சுட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அதே மாதிரி இங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதா, இல்லை அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா இப்போ நான் கொடுத்துருக்க கணக்கு வந்து வித்தியாசமாக கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியுதா இல்லையா? தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இங்கேருந்து வரும். இங்கே ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒன்று ஒன்பது ஒன்று வந்துடும். சரிங்களா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வச்சா ரெண்டு ரெண்டு ஒன்று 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 ரெண்டுன்னு வந்துடும். அந்த மாதிரி மெத்தடில் இப்படி மேத் அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்று ஒன்று நம்ம நேற்று சொன்னோம் இல்லையா, நாலு ஒன்று ஒன்று தான் வரணுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றாம் நம்பர் கொடுத்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று ஒன்று ரெண்டுன்னு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிற மெத்தடில் மேட்ச் ஆச்சுன்னா கூட தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிற அந்த மெத்தடில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி மெத்தட், அதாவது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மெத்தட் வைக்கும்போது நமக்கு என்ன கணக்கு வந்து இங்கே வந்து ட்ரையல் நம்பர் வந்து மு முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தி மூணுன்னு கிடைக்கிது. இந்த முந்நூற்றி இருபத்தி மூணை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி நம்பர்கள், அதாவது நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இருபத்தி இருபத்தி ஒன்பது இல்லைன்னா தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? அந்த தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்பது இதை நம்ம நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆழமாக எதிர்பார்க்குறோம். இது வந்து நமக்கு ஆல் போலியாக இருக்கலாம், இல்லை ஏபிபிசிஎஸ்சி ஏதாவது இடத்துல நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு இருபத்தி ஏழு தொண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு எம் எண்பத்தி ஏழு எழுபது முப்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு, எண்பது, முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி தொண்ணூற்றி மூணு. இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஒன்பது அதே மாதிரி சேம் டைம் இப்படி வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆல் போர்டில் ஒன்பது மூணு ரெண்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. இல்லைங்க நீங்கள் சொன்ன ஒரு அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் அஞ்சாம் நம்பர் எடுத்துங்க. அஞ்சாம் நம்பருக்குள்ளே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். அதாவது தொண்ணூற்றி மூணு இருபத்தி அஞ்சு அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு எங்கே சுற்றினாலும் இந்த நம்பருக்குள்ளே தான் வந்து நிற்கும். ஏன்னா எல்லா பக்கமும் லாக் பண்ணி தான் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இங்கே எங்கேயுமே மிஸ் ஆகாமல் வந்து விழுகணும் அப்படின்னா கண்டிப்பாக இது இல்லாமல் ஆட முடியாது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.